Hello everyone, welcome level2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்களோட நிலத்தை அளக்கணும் அப்படின்னா அதுக்கான என்ன procedure, அந்த நிலத்தை அளக்கிறதுக்கு யார் வருவா, எவ்வளோ நாளில் அந்த நிலத்தை அளந்து கொடுப்பாங்க, ஸோ அதற்கான கட்டணம் எவ்வளோ அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நில அளவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் உங்களோட இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குது, நிலத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அண்டை இடத்துல, அதாவது பக்கத்தில் இடத்துல இருக்கக்கூடியவங்களுக்கும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது. ஸோ நிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் வந்து சர்வேயரை வச்சு அளக்கலாம். ஸோ அதுக்கு நம்ம ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ அது போக நீங்கள் ஒரு இடத்த பாகப்பிரிவினை பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா இருக்குன்னா அந்த ஒரு ஏக்கராவில் ஸோ ஒரு 50 சென்ட் ஒருத்தருக்கு விற்கிறீங்க, அதே மாதிரி இன்னொரு 25 சென்ட் ஒருத்தருக்கு விற்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உட்பிரிவு உடன் கூடிய பட்டா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த பட்டாவை நம்ம விண்ணப்பிக்கிறப்போ கண்டிப்பாக வந்து சர்வேயருக்கு அப்ளை பண்ணி அவங்க வந்து அளந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பாகப்பிரிவினை பண்ண முடியும். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா procedure. ஸோ அந்த மாதிரி ப்ரொசீஜரில் ஸோ மாநகராட்சிக்கு எப்படி, நகராட்சிக்கு எப்படி, கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் அவங்க விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ அளவீடு செய்ய நினைக்கும் நிலம் உங்களின் மாநகராட்சிக்கு உட்பட்டதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் மாநகராட்சி ஆணையரை அணுக வேண்டும். ஆகவே மாநகராட்சிக்கு என்று ஒரு தனி சர்வேயர் இருப்பார்கள். இதற்கு செட்டில்மெண்ட் சர்வே என்று பெயர். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கத்துக்கு முன்னாடி இருந்தது. இப்போ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் நகராட்சிக்கு உட்பட்டிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ மேலே சொன்ன மாதிரி தான் மாநகராட்சிக்கு என்ன ப்ரொசீஜரோ அதே procedure தான் ஆல்ரெடி இருந்தது. ஒருவேளை நீங்கள் பேரூராட்சியாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு தனி விவோ, அதாவது எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவோம், செயலாட்சியர். ஸோ அவங்கள அணுகி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் ஒரு நில அளவியர் இருப்பாங்க. ஸோ அதாவது ஸ்ட்ரீட் சர்வேயர் அப்படின்னு சொல்லுவாங்க. வழக்கத்தில் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்கள்ட்ட நீங்கள் அப்ளை பண்ண கொடுக்கணும். கிராம பகுதியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் முன்பெல்லாம் தாசில்தார் ஆஃபீஸில் நம்ம போயிட்டு அங்கே வந்து கருவூலத்தில் பணம் கட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட டேஸ் 90 நாள் அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நிலத்தை வந்து அளந்து தருவாங்க. ஸோ இது எல்லாமே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவே ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம எதுவுமே டைரெக்டாக போய் மாநகராட்சியோ நகராட்சியோ அல்லது எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரையோ தாசில்தாரையோ நம்ம யாரையும் வந்து பார்க்க தேவையில்லை. எல்லாமே நம்ம வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாகவே நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதற்கு பார்த்தீங்க அப்படின்னா tamilnilam.tn.gov.in அப்படிங்கிற இணையதளம் இருக்குது. அந்த இணையதளத்தின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். அதுலேயே வந்து நம்ம பே பண்ணணும்.
ஸோ ஒரு சர்வே நம்பரில் எத்தனை உட்பிரிவு வேணாலும் இருக்கலாம். அதற்கு ஏற்றவாறு தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பேமெண்ட் பே பண்ணணும். ஸோ நான் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். புல எல்லையை அளக்க சேவையின் பேர் புல எல்லையை அளக்க கட்டணம் அதுலேயே கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 60 ரூபா பே பண்ணணும். அது போக பவுண்ட்ரி ஃபார் ரூரல், ரூரலுக்கு 200 ரூபா பர் பவுண்ட்ரிக்கு, அதாவது ஒரு பவுண்ட்ரிக்கு 200 ரூபா. அதே மாதிரி அர்பனுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 200 ரூபா பர் பவுண்ட்ரிக்கு. ஸோ எத்தனை பவுண்ட்ரி இருக்கோ அத்தனை பவுண்ட்ரிக்கு 200 ரூபா 200 ரூபா நீங்கள் பே பண்ணணும். சரிங்களா? ஸோ நான் அங்கேயே சொல்லியிருக்கேன் பாருங்கள், ஒரு பிரிவிற்கு 200 கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படிங்கிறது 60 ரூபா நீங்கள் வந்து பே பண்ணணும். ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கிரைய பத்திரம் நீங்கள் இதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணணும். அதே மாதிரி ஸோ உங்களோட நிலம் எங்கே இருக்குது அப்படிங்கிற லொக்கேஷன் முதற்கொண்டு நீங்கள் அதில் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இந்த tamilnilam.tn.gov.in அந்த இணையதளத்துக்குள்ளே போனீங்க அப்படின்னா. ஸோ இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா முன்னையெல்லாம் வந்து 90 நாட்களுக்குள்ளே சர்வேயர் வந்து அளந்து தரணும் நீங்கள் அப்ளை பண்ண நாள்லேருந்து. ஸோ அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 30 நாட்களுக்குள்ளே அளந்து தரணும் அப்படிங்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக வந்து 15 நாட்களுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ண தேதியிலிருந்து சர்வேயர் வந்து அளந்து கொடுக்கணும். சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா procedure. சப்போஸ் அளவீடு சரியாக இருக்கிறதா, வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சொல்லணும். சரிங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 15 நாட்களுக்குள்ளே நிலத்தை பிரித்து அளந்து காட்டுவார். அதாவது பவுண்ட்ரிஸ், அதாவது அந்த நம்ம நிலத்தை ஒட்டி வந்து என்னென்னலாம் நிலம் இருக்குது, நம்ம நிலம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து சொல்லிடுவார். ஸோ இதை நில அளவியர் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து அறிக்கையை வந்து சமர்ப்பிப்பார். ஸோ eservices.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்தை நம்ம பயன்படுத்தி நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட புல எல்லை, அதாவது அந்த FMBயை நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம நிலத்தை அளந்தும் காட்டிடுவாங்க. அதுக்கான procedure எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணியிருப்போம். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா நில அளவை மற்றும் நிலவரி திட்ட அந்த துறையின் மூலமாக கொடுக்கக்கூடிய சேவைகள் அப்படின்னா tnlandsurvey.tn.gov.in இதில் பட்டா மாறுதல் செய்கிறதுக்கோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் நிலத்துலேயும் பட்டா மாறுதல் செய்யலாம், TN land சர்வேலையும் நம்ம பட்டா மாறுதல் செய்யலாம். ஸோ சப்போஸ் நீங்கள் ஊரகம் நத்தம் இதெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ரெண்டு வெப்சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவே இந்த சேவையை நம்ம பெற்றுற முடியும். சரிங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம வீட்டில் இருந்தபடியே ஸோ நம்ம நிலை அளவியர், அதாவது சர்வேயர் வந்து நம்ம நிலத்தை அளக்கிறதுக்கான procedure, ஸோ அது போக கட்டணம் எவ்வளவு, எவ்வளோ நாட்களில் வந்து நம்ம நிலத்தை அளந்து கொடுப்பாங்க, ஸோ நிலத்தை அளந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ நாளில் அந்த அறிக்கையை ஆன்லைன் மூலமாக சமர்ப்பிப்பாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக் கேர்.